இந்த மாதிரி wire பை எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அது என்ன மிஸ்டேக்னு நான் வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 8.5 அடிக்கு வந்து ஒயரை கட் பண்ணிக்கலாம். 6 7 8 8.5. ஸோ நம்ம 8.5 அடியில் இந்த மாதிரி ஒயர்ஸ் வந்து ஒரு 21 ஒயர்ஸ், 21 ஒயர்ஸ் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நடுவில் உங்களுக்கு என்ன வேணால் சாய்ஸ், என்ன மாதிரி கலர் கூட நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். ட்ரிபிள் கலர், டபுள் கலர், இல்லை சிங்கிள் கலர்லேயே போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து 19 wire வந்து ரெட் கலரும், 2 wire வந்து சாண்டில் கலரும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு ரப்பர் பேண்டோ இல்லைனா நம்ம கயிறோ ஃபஸ்ட்டு கட்டி வச்சுக்கலாம். இல்லைனா நமக்கு சிக்கலாகிடும், நீட்டாக இருக்கனால ஒயரு, அதனால் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ரன்னிங் wire எடுத்துக்கலாம். ரன்னிங் wire எடுத்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் போடுறது வந்து சாண்டில் கலர் எடுத்துக்கிறேன். நான் 2 சாண்டில் கட் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சாண்டில் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒயரை சமமாக வச்சுக்கலாம். பாக்ஸ் not தான் நம்ம போட போகிறோம். நம்ம கட் பண்ண 8.5 அடி ஒயரை இந்த மாதிரி சமமாக வச்சுக்கலாம். சமமாக வச்சுக்கிட்டு அடுத்தது இந்த ரன்னிங் ஒயரே தான். ரன்னிங் wire நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த சாண்டில் கலர் wire மேலே அதை எப்படி விட்டுறலாம். விட்டுட்டு கீழே பார்த்திங்கன்னா அந்த பள்ளம் பகுதி மேலே பார்த்துருக்கும், ரைட் சைடில் இருக்கும். ஸோ அந்த ரைட் சைடில் இருக்கிறத நம்ம மேலே தூக்கி விட்டுறலாம். மேலே தூக்கி விட்டுட்டு அடுத்தது வந்து இதுலேயும் வந்து பள்ளம் பகுதி மேலே பார்த்துருக்கும். ஸோ அந்த ஒயரை வந்து இந்த பக்கம் நம்ம விட்டுறலாம். அதாவது இந்த ஹோல்குள்ளே விட்டுறலாம். அவ்வளோதான். இதை நம்ம டைட் பண்ணிட்டோம்னா பாக்ஸ் not ready. இப்போ பாக்ஸ் not. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாண்டில் கலர் wire சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சமமாக இல்லை, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். எந்த பக்கம் நீட்டாக இருக்கோ அதை கொஞ்சம் பிரித்து விட்டு எந்த பக்கம் குட்டையாக இருக்கோ அந்த பக்கம் கொஞ்சம் இழுத்து டைட் பண்ணிட்டா நமக்கு சமமாக கிடச்சிரும்.
ஓகே, நமக்கு இப்போ சமமாக இருக்குது. இது வந்து இதுதான் ரன்னிங் wire. இப்போ இந்த ரன்னிங் wire வந்து இந்த லெஃப்ட் சைடில் நமக்கு வந்து ஒரு 3 அடி இருக்கணும். நம்ம இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 1 2 3, 3 அடி இன்னும் வரல. ஸோ 3 அடிக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் பிரித்து விட்டால் நமக்கு 3 அடி கிடைக்கும். கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அந்த பக்கம் உயர் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம 3 அடிக்கு கொடுத்துக்கலாம். திரும்பி நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு 3 அடிக்கு மேலேயே இருக்குது. ஸோ நமக்கு இவ்வளோ இருந்தால் போதும். அதனால் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் திரும்ப. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் 3 அடிக்கு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நமக்கு இந்த பக்கம் 3 அடி இருக்குது. அடுத்தது வந்து இப்போ வந்து இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். திரும்பவும் நம்ம சாண்டில் கலர் சேமாக இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிடணும். ஆனால் நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் லாஸ்ட்டில் போடும்போது நமக்கு wire பற்றும். இல்லைனா ஏதோ ஒரு பக்கம் wire பற்றாமல் போயிடும், அப்புறம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்போ இந்த பக்கம் 3 அடி இருக்கா, அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம பாக்ஸ் நாட்டை டைட் பண்ணி விட்டுக்கலாம். லூஸ் ஆச்சுன்னா நமக்கு wire லூஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த லைன் போடும்போது நமக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நம்ம டைட் பண்ணி வச்சிடலாம். டைட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், இப்போ இந்த லெஃப்ட் சைடில் வந்து நம்ம 3 அடி wire விட்டுருக்கோம், ரன்னிங் ஒயரை. ஓகேங்களா? இப்போ நம்ம ரைட் சைடில் தான் போட போகிறோம். நம்ம வந்து இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம், இன்ட்டு மாதிரி மடிச்சுட்டு பாருங்கள், கீழே வந்து மேலே தூக்கி இருக்குது இந்த பள்ளம் பகுதி. அடுத்தது நான் வந்து ரெட் கலர் ஒயரே தான் போடுறேன். ஏன்னா நான் 2 சாண்டில் தான் லாஸ்ட்டில் சேர்த்துப்பேன். 2 சாண்டில் wire தான் கட் பண்ணியிருக்கேன், அது லாஸ்ட்டில் சேர்த்துப்பேன். இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை சமமாக மடித்து அந்த ஹோல்குள்ளே விட்டுறணும். நம்ம அந்த ஒயருக்குள்ளே விட்டுட்டு விடும்போது இந்த பள்ளம் பகுதி அந்த சைடில் இருக்கிற இப்படி பள்ளம் பகுதி வந்து மேல் பக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? விட்டுட்டு அடுத்தது வந்து கீழே இருக்கிற ஒயரை மேலே பார்த்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பள்ளம் பகுதியை இந்த ஹோல்குள்ளே நம்ம விட்டு இப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு பாக்ஸ் not கிடச்சிரும். அது அதுக்கப்புறம் டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து சமமாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். ஓகே, நமக்கு நல்லாவே சமமாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லாவே டைட் பண்ணிடலாம். அப்பப்போ டைட் பண்ணிட்டா தான் நமக்கு வந்து கொஞ்சம் போடும்போது லூஸ் இல்லாமல் இருக்கும். அடுத்த எல்லா ஒயரும் ஜாயின் பண்ணிடலாம். இதில் நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த லைன் ஃபுல்லாக நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இதுதான் நம்ம போட்ட லைன். அதுக்கப்புறம் வந்து இப்போ லெஃப்ட் சைடில் நம்ம வந்து 3 அடி விட்டுருந்தோம். அதே மாதிரி ரைட் சைடில் நம்ம அந்த ரன்னிங் ஒயரை எப்படி கட் பண்ணணும்னா, இதை இப்படி நம்ம வச்சு பார்த்து அதே அளவுக்கு நம்ம வந்து 3 அடி இங்கே வந்து கட் பண்ணிக்கணும். ரன்னிங் ஒயரை கட் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஒரு லைன் முடிஞ்சிருச்சு. நமக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு லைன் போட மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரன்னிங் wire நம்ம ஏற்கனவே போட்டோம்ல, அந்த லைனில் வந்து நம்ம கனெக்ட் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் லைன் போட்டோம்ல, அதை கனெக்ட் வச்சு நம்ம இந்த லைன் ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த இடத்துல மடக்கிக்கலாம். மடக்கிட்டு இந்த சாண்டில் கலர் ஒயரை இப்படி மேலே சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த ஒயரை மேல் பார்த்து நம்ம வச்சுட்டு அடுத்தது இந்த சைடில் இருக்க சாண்டில் ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டு எடுத்துடலாம். நமக்கு பாக்ஸ் not ready ஆகிடும். அதுக்கப்புறம் டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு ஃபஸ்ட் லைன் மட்டும்தாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் wire சமமாக இருக்கணும், செக் பண்ணிக்கணும். அடுத்தடுத்த லைன்ஸ் நமக்கு பெருசாக தெரியாது, டக் டக்குன்னு நம்ம போட்டே இருப்போம். பாருங்கள், இப்போ wire வந்து இது சமமாக இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம வந்து அடுத்தடுத்த நாட்ஸ் போடும்போது எதுக்கும் வந்து சமமாக இருக்கான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம லாஸ்ட்டில் போட்டுட்டு வரும்போது ஒரு wire குட்டையாகவும் ஒரு wire நெட்டையாகவும் இருக்கும். அப்போ நமக்கு கொஞ்சம் டஃப்பாக தெரியும். அப்புறம் wire வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நிலமை வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த லைன் போட்டுடலாம். இதான் நம்ம ரன்னிங் ஒயரு. அதை இப்படி மடிச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமாக மடிச்சுக்கலாம். சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளே நம்ம விட்டுறலாம். விட்டுட்டா நமக்கு பாக்ஸ் not ready. Tight பண்ணிட்டா நம்ம வந்து ரெண்டாவது லைனும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ரன்னிங் wire இருக்குல்ல, அதே அளவுக்கு மேலே இருக்கிற ரன்னிங் ஒயரையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரியே ரெண்டு பக்கமும் 3 அடி விட்டுருக்கணும். அவ்வளோதான். ஓகே, சமமாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட லைன் வந்து இந்த கீழே இருக்கிற லைன் தான். ஸோ அது வந்து எது நம்ம போட்டோன்னு தெரியணும்ல, அதனால் அந்த அந்த இடத்துல நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்படி முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி இந்த பக்கத்துலேயும் முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட லைன். அதனால் நமக்கு எது ஃபஸ்ட்டு போட்டோம்னு தெரியணும்ல, அதனால் வந்து நம்ம அதை முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த லைன் போடுறது நம்ம எப்படி போடுவோம்னு நமக்கே தெரியாது. ஸோ நம்ம விட்டுருவோம் எந்த லைனில் போட்டோன்னா. இல்லை அப்போ மாற்றி ஒரு பக்கம் ஃபுல்லாக நிறைய போட்டு ஒரு பக்கம் ஒரு 2-3 லைன்ஸ் மட்டும் போடும்போது நமக்கு வந்து அப்புறம் wire வந்து மேலே போக போக ஒரு பக்கம் குட்டையாயிடும். அதுக்காக தான் இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது லைனு போட்டு முடிச்சாச்சு. இப்போ மொத்த இதுதான் சென்டர் லைனு, இதான் சென்டர் லைனு, கீழே இருக்கிறது ஃபர்ஸ்ட் லைனு, சென்டர் லைனு. இப்போ நம்ம இதை மேல் பக்கம் ஒரு 5 லைன், அதுக்கப்புறம் இதுக்கு கீழே 5 லைன், இதே மாதிரியே நம்ம போட்டுடலாம். இதை நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து மேல் பக்கம் ஒரு 5 லைன், கீழ் பக்கம் ஒரு 5 லைன் போட்டு முடிச்சாச்சு. இதுதான் நம்மளோட சென்ட்ரு பகுதி. அதுக்காக தான் நம்ம நாட்டு போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் நம்ம எங்கே போட்டோம்னு தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து 8.5 அடியில் 21 ஒயர்ஸ் எடுத்தோம். அதை நம்ம வந்து ஒரு ரன்னிங் ஒயரில் வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணிவிட்டு மேல் பக்கம் 5, கீழ் பக்கம் 5 லைன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு 3.5, இந்த பக்கம் 3.5, அந்த மாதிரி நம்ம wire விட்டாச்சு. இப்போ இதுதான் நம்மளோட அடிப்பகுதி. அடுத்தது வந்து நம்ம மேல் பகுதி தான் போட போகிறோம். அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ரன்னிங் wire எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கட்டாக இருக்கிறதே எடுத்துக்கலாம். ஏன்னா அப்புறம் கம்மியாக இருக்கிறதுல எடுத்தோம்னா அப்புறம் நடுவில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கட்டாக இருக்கிற ஒயரை எடுத்துக்கலாம். நம்ம ரன்னிங் wire எடுத்துக்கலாம். இதிலிருந்து இந்த ரெண்டாவது பாக்ஸ் நாட்டிலேருந்து போடலாம். நம்ம ஒயரை மடக்கிக்கலாம். இந்த ஒயரை இப்படி மேலே விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த ஒயரை மேலே மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு பாருங்கள், நமக்கு சின்ன பீஸ் இருக்குல்ல, ரன்னிங் ஒயரோட சின்ன பீஸு ரைட் சைடில் எப்படி இருக்கணும், இருந்தால் தான் இப்படி இதுக்குள்ளே இப்படி நம்ம விட்டுடலாம். விட்டால் நமக்கு பாக்ஸ் not ready. நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இவ்வளோ விட்டால் போதும். ஏன்னா இது வந்து நம்ம இனிமேல் சொருவி விடுறது தான். அதனால் இவ்வளோ இருந்தால் போதும். நம்ம அதை வந்து சொருவி விட்டுக்கலாம். நமக்கு இது போதும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம எப்போயுமே போடுற மாதிரி பாக்ஸ் நட் போட்டே வரலாம் இந்த லைன் ஃபுல்லாகவே. இதுக்கு மேலே நம்ம ஃபுல்லாக ரன்னிங் ஒயரில் தான் போடுவோம். அதனால் வந்து நீங்கள் ரன்னிங் wire வந்து ஒரு கட்டாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் இப்போ பாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு காலி ஆயிடுச்சுன்னா திரும்பி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு கட்டாகவே எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி இங்கே ஃபுல்லாக போட்டே வரலாம். நான் காட்டுறேன், இங்கே வரும்போது காட்டுறேன்.
இப்போ நம்ம வந்து இந்த கார்னருக்கு வந்துட்டோம். இப்போ கார்னரை அப்படியே நம்ம போடலாம். அப்படியே போடும்போது நமக்கு அது வளைஞ்சு கொடுத்துரும். அப்படியே போட வேண்டியதான் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இது கார்னர் அப்படியே வளைச்சி கொடுக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், நமக்கு அந்த முக்கு மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள், முக்கோணம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இங்கே ஃபுல்லாக லைன் போட்டு முடிச்சாச்சு. இதுதான் நம்ம ஆரம்பித்த பகுதி. ஓகேங்களா? ஆரம்பித்த பகுதி இதுதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்ல, ஓகேங்களா? ஆரம்பித்த நாட்டை ஃபஸ்ட்டு நம்ம லூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது எப்படின்னா, மேலேருந்து கொஞ்சம் தள்ளி விட்டு அதுக்கப்புறம் கீழேருந்து மேலே தள்ளினோம்னா நமக்கு ஃபுல் நாட்டு லூஸ் ஆகிடும். பார்த்துக்கோங்க, பிரிஞ்சிரும். நான் உங்கள்கிட்ட வீடியோக்காக நான் இந்த அளவுக்கு லூஸ் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? வீடியோக்காக தான் லூஸ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியணும்னு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த நம்ம வந்து சொருகிறதுக்கு wire விட்டு வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே உள்பக்கம் தள்ளி விட்டுட்டு அது மாதிரியே ஏறுங்க, ஒரு தடவை டைட் பண்ணி காட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. இதை நம்ம சொருகிற wire. ஓகேங்களா? அதை இப்படி உள்பக்கம் தள்ளிட்டோம். அடுத்தது வந்து இது நம்மளோட ரன்னிங் wire, அதையும் இப்படி உள்பக்கம் வச்சாச்சு. ஓகேங்களா? உள்பக்கம் வச்சுட்டு இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம போட்ட நாட்டு. இப்படி மேலேருந்து கீழே எடுத்தோம்னா இங்கே லூஸ் ஆகுதுங்களாங்க. அடுத்தது இதையும் வந்து இந்த பக்கம் இது பண்ணால் இந்த பக்கமும் லூஸாகவும் நமக்கு நாட்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம நாட்டை லூஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நான் கீழே இருக்கிறது வந்து மேலே ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ லூஸ் பண்ணியாச்சா? இப்போ நம்ம இந்த ஒயரை, இதுதான் நம்மளோட ரன்னிங் wire. ஓகேங்களா? அந்த ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். மடித்தாச்சா? மடித்ததும் இப்போ நம்ம லூஸ் பண்ணோம்ல, இந்த ஒயரில் இப்படி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதை இப்போ நம்ம எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த லூஸ் பண்ண ஒயரோட நீட் wire இருக்குல்லங்க, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த ஹோல்குள்ளே விடணும். ஓகேங்களா? இப்போ விட்டாச்சா? இப்போ நம்ம இந்த ஒயரை டைட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே.
பாருங்கள், அவ்வளோதான், டைட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வந்து நம்ம எதுவும் பண்ண மாதிரியே தெரியல. இப்போ ஒரு லைன் ஃபினிஷ் ஆன மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறதுனா, நம்ம வந்து ஏற்கனவே போட்டோம்ல அந்த குட்டி wire இருக்குல்ல, அந்த குட்டி wire அதை வந்து இங்கே நம்ம ஃபஸ்ட்டு சொறி விட்டுடலாம். ஓகேங்களா? இதான் நம்மளோட ரன்னிங் wire. ஓகேங்களா? இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சு. ரன்னிங் wire நம்ம மறக்காமல் உள்பக்கமாக வச்சு தான் போடணும். அப்போ தான் உள்பக்கத்துலேருந்து வரும் தெரியாமல். ஓகேங்களா? அதை நம்ம இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இப்போ ஜாயின் பண்ண நாட் இது, அதனால் நம்ம அடுத்தது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற ஒயரில் தான் போடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இப்படி அந்த ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி சுற்றிட்டு இதை மேல் பக்கமாக மடிச்சுட்டு இதை இந்த ஹோல்குள்ளே விட்டு நாட்டை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நாட் போட்டாச்சு. ஓகேங்களா? அது மாதிரியே இப்போ நம்ம அவ்வளோதான், இந்த ஒரு இடம் மட்டும்தான் ஏணிப்படி முடிச்சு வரும். அவ்வளோதான். மற்றபடி மற்றது எல்லாமே பாக்ஸ் not தாங்க. அப்படியே லைனாக போட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. நம்ம பாட்டி அப்படியே லைனாக போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இங்கே லைன்ஸ்லாம் போட்டு வந்துட்டேன். நான் ஒரு 2 லைனையும் முடிச்சிட்டேன். 2 லைன் முடிச்சுட்டு தான் காட்டுறேன். எல்லாம் ஒன்று தான். 2 லைன் முடித்தாலும் ஒன்று தான், ஒரு லைன் முடித்தாலும் ஒன்று தான். உங்களுக்கு வந்து நான் இப்போ 2 லைன் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ இந்த லைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எப்படி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி வச்சுட்டிங்க. இப்போ இந்த லைன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது மேலே ஒரு பாக்ஸ் not இருக்குது, இது மேலே ஒரு பாக்ஸ் not இருக்குது, இது மேலே ஒரு பாக்ஸ் not இருக்குது. அப்போ இந்த லைன் கம்ப்ளீட்டட். அடுத்த லைன் நம்ம வந்து இப்போ இங்கே போட போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் டைம் தான் போட போகிறோம். இப்போ இங்கே நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். எப்படி போடணுங்கிறத பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு எப்படி போடணுன்னு காட்டினேன், அதே தான். ஜஸ்ட்டு திரும்பி ஒரு ரிவிஷன் மாதிரி காட்டுறேன், புரியலனா. இதான் வந்து நம்மளோட ரன்னிங் wire. ஓகேங்களா? இந்த ரன்னிங் ஒயரை நம்ம இப்படி பின்பக்கம் வச்சுக்கணும். சரிங்களா? பின்பக்கம் வச்சாச்சு. வச்சுட்டு இந்த wire இருக்குல்லங்க, இதை நம்ம லூஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு வந்து கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விடுங்க. லூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம மேல் பக்கமாக லூஸ் பண்ணி விடலாம். பாருங்க, நான் ஃபஸ்ட்டு கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டு இப்போ மேல் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டுருக்கோம். லூஸ் பண்ணிவிட்டு இதை ரன்னிங் wire, இதை மடித்து இதுக்குள்ளே நம்ம விட்டுறலாம். மடித்து உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த wire இருக்குல்ல, அந்த லூஸ் பண்ண wire, அதோட அந்த ஒயரை எடுத்து இதுக்குள்ளே விட்டு நம்ம இப்போ அப்படியே டைட் பண்ணிடலாம். ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், இப்போ அந்த லைன் ஃபினிஷ் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், இப்போ நம்ம நெக்ஸ்ட் லைன் போட போகிறோம். இப்போ இந்த லைன் ஃபினிஷிங் தெரியுதுங்களா? இப்போ டைட் பண்ணணும். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் லைன் எப்படி போடுறோங்கிறத பாருங்கள். ஈஸி தான். பாருங்கள், நம்ம ஏணிப்படி முடிச்சு எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படியே ஒரு ஏணி மாதிரியே ஏறி சைடாக அப்படியே வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, அடுத்த பாக்ஸ் not மேலே இருக்குது. இப்போ இது பக்கத்து பாக்ஸ் not மேலே இருக்குது. இப்போ இந்த பாக்ஸ் நாட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் not மேலே, அதாவது ஒரு ஏணி மாதிரியே ஏறி வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டவுட் வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம இந்த ஏணிப்படி முடித்து எந்த பாக்ஸ் நாட்டில் போட்டோம்? இப்போ இந்த பாக்ஸ் நாட்டில் தான் நம்ம ஏணிப்படி முடித்து போட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த பாக்ஸ் நாட்டில் தான் நான் ஏணிப்படி முடித்து போட்டேன். அப்போ அடுத்த பாக்ஸ் not லைனை எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு பக்கத்து பாக்ஸ் not, இந்த பாக்ஸ் நாட்டில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட ரன்னிங் wire எப்படி மடிச்சுக்கலாம். பக்கத்து பாக்ஸ் நாட்டில் இருக்கிற ஒயரை எப்படி சுற்றி விட்டுட்டு இதை மேலே தூக்கி விட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளே விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட அடுத்த லைன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த லைன் ஸ்டார்ட் ஆகுது தெரியுதுங்களா? அடுத்த லைன் ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோதாங்க. இதே மாதிரியே நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். ஓகேங்களா? அடுத்த ஏணிப்படி முடிச்சு போடும்போது நம்ம வந்து இப்போ ஆரம்பிக்கிறோம்ல, இதில் தான் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஒயரை போடுவோம். நம்ம இந்த ஒயரில் வந்து ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் பக்கத்து பக்கத்து ஒயரில் தான் ஆரம்பிக்கணும். உங்களுக்கு போட போட உங்களுக்கே வந்து நல்லாவே புரியும். ஓகேங்களா? நம்ம இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன்.